ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சின்னதாக தான் டே vlog பண்ணியிருக்கேன். ஸோ நாற்றுல வந்து எப்பயுமே வந்து பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரி பூஜை டைம்லலாம் எதுவும் சேர்த்த மாட்டாங்க. ஸோ நான் வந்து 9 நாளைக்கு வந்து வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்த்தாம தான் சாப்பாடு குழம்பு செய்வேன். இன்றைக்கி வந்து பன்னீர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது வந்து எப்படி செய்யலாங்கிறது, வெங்காயம் பூண்டு இல்லாமல் பன்னீர் குழம்பு எப்படி செய்வாங்கன்னு பார்க்கலாம். அது வந்து பூஜை டைம்லலாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அதே தான் நானும் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை வண்டி கொஞ்சம் இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்துருச்சு. மத்தியானம் 12 1 மணிக்கெல்லாம் வண்டி வந்துருச்சு. நான் வண்டி வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே போய் ஒரு ரெண்டு மணி நேரமாவது உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா போன வாரம் தண்ணி பிடிக்கல, வரமாட்டேங்கிறேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டிக்காக வெயிட் பண்ணி அப்புறம் தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்துட்டேன். ஸோ தண்ணி எல்லாம் பைப்பெல்லாம் கட்டி எல்லா தண்ணி இப்போ எல்லாத்துக்கும் கேன்ல ரப்பிட்டு நம்ம கேனும் ரப்பி ஒரு வழியாக கேனுங்க எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஜாஸ்தி கேனுங்கெல்லாம் பிடிக்கல, ஒரு 10 கேன் தான். 10 கேன் மட்டும் சரின்னு சொல்லிட்டு நானே தள்ளிட்டு வந்துட்டேன். இந்நேரத்துக்கு யாரும் கிடைக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி சண்டே இல்லை, சண்டேனால எல்லாரும் வந்து பிஸியாக இருப்பாங்க. கேன் எடுக்கிறதுக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நானே கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு can தள்ளிட்டு வந்துட்டு பாப்பாட்ட சொல்லி, இந்த பாப்பா வந்து பாப்பா சைடில் எடுத்து வச்சிரு பாப்பா கேனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா கேனும் தள்ளிட்டு வர தள்ளிட்டு வர வந்து பாப்பா எல்லாம் எடுத்து வச்சிட்டா. அதுக்கப்புறம் வீட்டு வேலைகளும் அவளே செஞ்சுட்டா. இன்றைக்கி எந்த வேலையும் எனக்கு இல்லை, அதனால தான் உங்களுக்கு சின்னதாக டே விலாக் கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்குது பாப்பா, நீ செஞ்சிரு கொஞ்சம் அப்படின்னு. ஸோ கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டா. ஸோ மத்தியானம் சமையல் வேலையை மட்டும் பார்க்கலாம். ஸோ தண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் பசியோடு இருந்தாங்க. எனக்கு பசிக்குது பசிக்குதுமா. ஏன்னா காலைல வந்து பூரி தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அது கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு வந்து ஜீரணமாயிருச்சு. எனக்கு பசிக்குதுமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பன்னீர் உடனே அங்கே பக்கத்துலேயே கடை இருந்துச்சு, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். பன்னீர் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி லேசாக ஃப்ரை பண்ணலாம். லேசாக கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து உண்டுனாப்பில் எடுத்துக்கிறேன். பெரிய பெரிய தக்காளி ஒரு 6 தக்காளி இருக்கும் எடுத்துக்கிட்டேன். அது கூட இஞ்சி மட்டும் சேர்த்திக்கிறேன், வேறு எதுவும் சேர்த்த கிடையாது. பூண்டு இல்லை, வெங்காயம் இல்லை. இது வெறும் தக்காளி மட்டும் சேர்த்தி வணக்கி அரைச்சோம்னாக்கா வந்து நம்மளுக்கு பேஸ்ட்டு வந்து ஜாஸ்தி வராது. ஸோ நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு போடணும். அப்புறம் வந்து கொஞ்சம் காஷ்மீர் மிளகா சேர்த்திக்கிறேன். இது கொஞ்சம் கலரை கொடுக்கும். அதனால் வந்து காஷ்மீர் மிளகா ஒரு 4 எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வேணால் காரம் போட்டுக்கோங்க. அப்புறம் பன்னீர் கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு வந்து வெங்காயம் போடாதனால வந்து கெட்டித்தன்மை கொடுக்காது. அதனால் வந்து பன்னீரை நம்ம அரைச்சி ஊற்றினா தான் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் பன்னீர் கொஞ்சமாக அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் பிச்சு போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கூட அரைச்சிக்கலாம். அப்புறம் பாப்பா அவங்க வந்து பாதாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, முந்திரி இருந்ததுன்னா முந்திரி சேர்த்திக்கோங்க. என்கிட்ட முந்திரி இல்லை, அதனால நான் வந்து பாதாம் சேர்த்திக்கிறேன். பாதாம் போட்டு அரைச்சா கூட அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு கொஞ்சோண்டமாக வந்து வெங்காயம் கொஞ்சம் மிளகா போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு அடிச்சிடலாம். ஏன்னா வந்து பன்னீர் இந்த பாதாமெல்லாம் கொஞ்சம் அரைப்படணும், அதனால கொஞ்சம் அரைச்சிடலாம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கெடா வச்சு அதில் வந்து சீரகம் போட்டு இப்போ வந்து பன்னீர் அரைச்சிட்டு வந்தேன்ல, அந்த பேஸ்ட்டு மட்டும் போட்டு கொஞ்சோண்டு வதக்கி விட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இன்னொரு ரவுண்டு அரைச்சி வெங்காயம் இந்த தக்காளி மட்டும் வணக்கியிருந்தேன்ல, அதை அரைச்சி அதோட பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் வந்து நம்ம தனியா 2 ஸ்பூனு, உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம்னா பன்னீர் மசாலா பவுடர் இருந்துச்சு அதை போட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, உப்பு, அப்புறம் வந்து பட்டாணி வந்து ஒரு 5-6 கைப்பிடி அளவுக்கு பட்டாணி இருந்துச்சு, அதை தான் நான் சேர்த்திக்கிறேன். ஸோ பச்சை பட்டாணி தான் இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பச்சை பட்டாணி தான் எனக்கு கிடச்சிது, அதை தான் நான் சேர்த்திக்க போகிறேன். இந்த குழம்பு நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்,பூண்டு இல்லாமல் வந்து செய்யறது கூட அது அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் யாராவது வைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா. நாற்றுல இருக்கிறவங்க கண்டிப்பாக பூஜை டைமில் வைப்பீங்க. பன்னீர் இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து நவராத்திரி டைமில் பூஜைக்கு எல்லாருமே செய்வாங்க. இப்போ நம்ம கோயிலில் கூட விசேஷத்துக்கு அன்னதானம் பிரசாதம் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி தான் பன்னீர் குழம்பு வைப்பாங்க. வெங்காயம்,பூண்டு இல்லாமல் தான் சேர்த்து பன்னீர் குழம்பு வைப்பாங்க. அப்புறம் பன்னீர் கொஞ்சம் நான் லேசாக ஃப்ரை பண்ணி வச்சிருந்ததில்ல, அதையும் சேர்த்திக்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு வந்து காரம் வந்து தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கொத்தமல்லி நான் இது கூடவே சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்றேன். அப்போ இதுலேயே கொஞ்சம் கொதிஞ்சு வந்ததுன்னா பசங்க வந்து அந்த சாப்பாட்டில் வரும்போது தெரியாது, எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதுவே நான் வந்து தனியாக வந்து எல்லாம் குழம்பு கொதிஞ்சதுக்கப்புறம் வச்சேனாக்கா வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் வரதுக்குள்ளே பாப்பா கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு செல்ஃபெல்லாம் தொடச்சி எடுத்துட்டா. கொஞ்சோண்டு பாத்திரம் இருக்குது, இப்போ வந்து சமைச்சதுக்கான பாத்திரம் தான் இருக்குது, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். பசங்க 2 பேர் பாருங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கிறா. நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிட்டு உட்காந்துட்டுக்கிறா. அப்புறம் சாப்பாடு வந்து சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தா பாப்பா. ஸோ ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து ரொம்ப நாளாச்சு பண்ணி பன்னீர் இப்போ செஞ்சதும் போதும் டேஸ்ட் இன்னைக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்துச்சு பன்னீர் குழம்பு. இதில் வந்து மேலே அப்படியே வந்து க்ரீம் சேர்த்திக்கிட்டாலோ இல்லை பட்டர் சேர்த்திக்கிட்டா கூட செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ஜாஸ்தி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் குழம்பு மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு எல்லாத்துக்குமே பன்னீர் போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிஞ்சிருந்தா வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து பாப்பா வந்துட்டு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து லேட் ஆயிடுச்சு. நான் வந்து தண்ணி பிடிச்சிட்டு கேனுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சா. கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்து, நீங்கள் சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்க சாப்பிட்டே இருந்தாங்க. பன்னீர் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருந்தேன். என் பசங்க வந்து பன்னீர் வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுல்ல, பச்சையாக இருக்குதுல்ல, அதுவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணாதான் சாப்பிடுவோன்ட்டுலாம் இல்லை, வாங்கிட்டு வந்ததுமே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அதை பிச்சு அதை சாப்பிட்ருவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பன்னீர் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சாப்பாடு எனக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நான் வந்து கூழ் கஞ்சி குடிச்சிட்டேன். நான் தண்ணி வண்டி வர்றதுக்கு முன்னாடியே கஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட் வந்து வண்டி வந்துருச்சு நான் கஞ்சி குடிக்க குடிக்க. அதனால நான் வச்சுட்டு தண்ணி பிடிக்க போயிட்டேன். போயிட்டு வந்து தான் அப்படியே கஞ்சி குடித்தேன் கொஞ்சம். அதனால வந்து எனக்கு பசி கொஞ்சம் கட்டுப்படியாக இருந்துச்சு. அதனால நான் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். பன்னீர் குழம்புல வந்து ஏற்கனவே பன்னீர் போட்டு தான் அரைச்சி குழம்பு வச்சிருக்கேன். அதனால வந்து நான் பன்னீர் எடுத்துக்கல. பன்னீர் எனக்கும் பிடிக்கும்.
ஆனால் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் விட்டுட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக சாப்பாடு பிசைஞ்சு நம்மளும் சாப்பிட்லாம். குளிச்சுட்டு வந்தேன். இப்போ தான் குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் உட்காந்த பசங்களோட சேர்ந்து சாப்பிட்டு இனி இவங்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஏதோ ஒரு படத்தை போட்டுவிட்டு இன்றைக்கி வந்து ஜாஸ்தி வந்து நான் வீடியோஸ் கொடுக்கல, சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி குழம்பு வந்து நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். எனக்கே செய்ய தெரியாது, எப்படிடா செய்யறதுன்னு சொல்லிட்டு. வெங்காயம் நம்ம பூண்டு இதெல்லாம் ஜாஸ்தி போட்டு தான் நம்ம சமையலை சாப்பாடு குழம்பு செய்வோம். ஆனால் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து சாப்பாடு குழம்பு வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு எப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சேனாக்கா, அண்ணா வந்து மாலை போட்டிருந்தாரு. அந்த டைமில் வந்து என்னமோ இப்படி தெரியுது. அந்த டைமில் வந்து எல்லா மாலை போட்டிருந்த சாமிங்க எல்லாத்துக்குமே வந்து அப்போ பூண்டு வெங்காயம் சேர்த்தாம தான் சாப்பாடு குழம்பு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து எனக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியல. வீட்டில் வந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டேன். பட் பன்னீர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்து பவுனுன்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, பன்னீர் போட்டு அரைச்சி குழம்பு வைடி, குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணால் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கும் வச்சா நல்லாவே இருந்துச்சு. காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். காஷ்மீர் மிளகா போட்டங்காட்டிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். ஒரு 4-5 போட்டிருந்தங்காட்டிக்கு காரம் வந்து அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சேர்த்துனேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் நம்ம ஊர் ஸ்டைலில் மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா ஒரு கறி மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்திக்குவாங்க. நான் மசாலா இல்லாமல் தான் இன்றைக்கி செஞ்சேன். இவங்களுக்காக தான் நான் மசாலா சேர்த்துறதில்ல. நான் ஒரு அம்மா சொல்லியிருந்தீங்க, நான் அவங்க இந்த இந்த மசாலா பொருட்கள் பேரெல்லாம் சொல்லி இதை மாதிரி பண்ணுமா, கரம் மசாலா வந்து காரம் இருக்காது, பசங்களுக்கு வந்து நெஞ்செரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து மூணாவது பாப்பாவுக்கு சேர்றதில்ல எதுவும், அதனாலேயே வந்து நான் விட்டுட்டேன். ஸோ மசாலா வந்து ஜாஸ்தி போடாமல் சிம்பிளாக தான் பண்ணுவேன். ஆனால் அது குழம்பு நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து செஞ்சிருவேன். சின்னதாக தான் இன்றைக்கி டே விலாக் பண்ணியிருந்தேன். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.